கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இந்த கான்ஃபரன்ஸ் கால் மூலமாக உங்கள் யாவரும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த புதிய நாளை தேவன் நமக்கு ஆசீர்வாதத்தை தந்து நம்மை வழிநடத்துவாராக. இந்த நாளிலே செய்தியின் ஆதாரமாக சங்கீதம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரத்தின் பதினாலாம் வசனம், இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். கர்த்தருக்கு மகிமையுண்டாகட்டும். இந்த தேவன் நம்முடைய தேவன். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவனாய் இருக்கிறார். இந்த தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். மரண பரியந்தம் நம்மை நடத்துகிற கர்த்தர் நமக்கு உண்டு. இந்த விசுவாசத்துலதான் நீங்களும் நானும் நடந்து கொண்டிருக்கிறோம், நடக்க வேண்டும். ஆனால் பூமிக்குரிய சில காரியங்களில ஒரு தேவைகளோ அல்லது பலவீனங்களோ வரும் பொழுது நாம் இந்த வார்த்தையிலிருந்து நாம் விடுபடுகிறதாய் காணப்படுகிறோம். தேவன் நம்மை நடத்துவார் என்கிற ஒரு நிச்சயமற்றதான ஒரு தன்மை நமக்கு சில சூழ்நிலைகளிலே வருகிறதை பார்க்கிறோம். இந்த பூமியிலே உங்களுக்கு உத்தரமும் உண்டு என்று தேவன் சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த உத்தரமும் இருந்த இந்த பூமியில வாழ்க்கையில நாம் தேவனை உறுதியாய் பற்றிக் கொள்ள வேண்டியதாய் காணப்படுகிறது. காரணம், இந்த தேவன் நம்மை என்றென்றைக்கும் சதா காலங்களிலும் நம்மை நடத்துகிறவர். ஏதோ சில வருஷங்கள், ஐம்பது வருஷம், அறுபது வருஷம், எண்பது வருஷம் மேல விளக்கு எழுபது வயசு, நம்ம வயசு எழுபது வருஷம், விளக்கு நூல் எண்பது வருஷம்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை எண்பது வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சுன்னு சொன்னா தேவன் நம்மை கைவிட்டு போடாரா என்று அப்படியெல்லாம் இல்லை. மரண பரியந்தம் தேவன் நமக்கு இந்த பூமியில நியமித்திருக்கிற அந்த ஓட்டத்தை வரையில தேவன் நம்மை நடத்த அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். அவரை நம்மை நடத்துகிற தேவனாய் காணப்படுகிறார். அதுதான் முக்கியமான விஷயம். தேவன் நம்மை ஆலோசனை சொல்லி கரம் பிடித்து நடத்துகிற தேவனை தான் நீங்களும் நானும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமையுண்டாகட்டும். ஆனால் நான் முன்னவே சொன்னது போல சில சூழ்நிலைகள் நம்மை நெருக்குகிற போது நமக்குள்ளான ஒரு பயம் ஒன்று வருகிறதை நாம் பார்க்கிறோம். இது நிமித்தம் தேவனை விட்டு சற்று தூரத்துல போகிற ஒரு சூழ்நிலையை கூட நம்ம பார்க்க முடிகிறது. இதற்கு உதாரணமாக வந்து பார்க்கணும் சொன்னா மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரத்துல சாரி இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல நமக்கு தெரிந்ததான நபர், அதாவது பேதுரு, ஆண்டவர் குறித்து மறுதளிக்கிறதை இந்த இடத்துல நம்ம பார்க்க முடியும். இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல அறுபத்தி ஒன்பதாவது வசனம் எவ்வாறாக சொல்கிறது? அத்தருணத்தில் பேதுரு வெளியே வந்து அரண்மனை முற்றத்தில் உட்கார்ந்திருந்தான். அப்பொழுது வேலைக்காரி ஒருத்தி அவரிடத்தில் வந்து, நீயும் கலிலேயனாகிய இயேசுவோடு கூடி இருந்தாய் என்றான். இந்த சூழ்நிலை நமக்கு நன்கு தெரியும். இயேசு கிறிஸ்துவை பிலாத்தின் அரண்மனையில் வைத்து விசாரிக்கிற ஒரு சூழ்நிலையில இங்கே வெளியே பேதுரு நின்று கொண்டிருக்கிறார், என்ன நடக்கும் என்று பார்க்கும்படியாக. அந்த சூழ்நிலையில தான் ஒரு பெண் ஒருத்தி, அவர்களை வேலைக்காரி என்று சொல்லப்படுகிறது. அந்த பெண் அவர்களை பார்த்து, நீயும் இந்த கலிலேயா இயேசுவோடு கூட இருந்தவன் தான் இருந்தாய் என்றார். உடனே எழுபதாம் வசனத்துல சொல்கிறது, அதற்கு அவன், நீ சொல்லுகிறது எனக்கு தெரியாது என்று எல்லாருக்கும் முன்பாக மறுதளித்தான் என்று பார்க்கிறோம். பேதுரு இயேசுவோடு கூட அதிகமாய் உறவாடுகிற, அடிக்கடி அவரோடத்துல என் யாரை பதில் கேட் கேள்வி கேட்டாலும் பதில் கொடுக்கிற ஒரு நபர். இந்த மனுஷன் சொல்லுகிறார், அவர் யாருன்னு எனக்கு தெரியாது என்று மறுதளிக்கிறதை பார்க்கிறோம். இரண்டாம் முறை அதே மாதிரி எழுபத்தி ஒன்னு எழுபத்தி ரெண்டுல நம்ம பார்க்கிறோம். அவன் வாசல் மண்டபத்திற்கு போனபோது வேறொருத்தி, எது முதல் சொன்ன வேற, இன்னொரு போன இன்னொரு அடுத்த வேறொருத்தி அவனை கண்டு, இவனும் நசரேயனாகிய இயேசுவோடு கூட இருந்தான் என்று அங்கே இருந்தவர்களுக்கு சொன்னான். உடனே பேதுரு அவனோ அந்த பேதுரு அந்த மனுஷனை நான் அறியேன் என்று ஆணையிட்டு மறுபடியும் மறுதளித்தான். ஒரு சத்தியம் பண்ணுகிறான், நிச்சயமா எனக்கு தெரியாது. இந்த மனுஷன் பார்த்தீங்கன்னு சொன்னா, தொடர்ந்து நம்ம வாசிப்போம் சொன்னா எழுபத்தி ரெண்டு மற்றும் எழுபத்தி மூன்று வாசிப்போம்னு சொன்னா, சற்று நேரத்திற்கு பின்பு அங்கே நின்றவர்கள் பேதுருவினிடத்தில் வந்து, மெய்யாகவே நீயும் அவர்களில் ஒருவன், உன் பேச்சு உன்னை வெளிப்படுத்துகிறது என்றார். உடனே பேதுரு சொல்றான், அப்பொழுது அவன் அந்த மனுஷனை அறியேன் என்று சொல்லி சபிக்கவும் சத்தியம் பண்ண தொடங்கினான் என்று சொன்னார். மூன்று முறை தேவனை மறுதளிக்கிற, தேவனுக்கு எதிரிட்டு பேசுகிற ஒரு வேதனையான ஒரு காரியமாய் காணப்படுகிறது.
மாத்திரமல்ல, அவன் சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினான். உடனே சேவல் கூவிற்று என்று நம்ம பார்க்கிறோம். மனிதனுடைய தவறுகளுக்கு சில நேரங்களில ஐந்தறிவு படைத்த மிருகங்கள் தான் சில நேரங்களில் நமக்கு பாடம் கற்பிக்கிறதான சூழ்நிலைக்குள்ளாகி வருகிறது. ஆனால் இந்த மனுஷன் சபிக்கவும் சத்தியமான தொடங்கினார். ஆனால் நம் முதல் படித்த வசனத்தின்படி இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார் என்பதை ஒரு சில நிமிஷங்களில அவன் மறந்து போனான். காரணம், கிறிஸ்து அவ்வளவு பாடுக்கு உட்படுத்தினபடினால அந்த மரணம் அதே சூழ்நிலை நமக்கும் வரும் என்று ஒரு வேதனையாய் அந்த வேதனை நினைத்து அவன் கிறிஸ்துவை அறியவில்லை, இயேசுவன் அறியவில்லை, அந்த மனுஷனோடு நான் இருக்கல, சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினான் என்று பார்த்தோம். ஆனால் அடுத்த நிமிஷம் அந்த சேவல் என்னை ஏற்கனவே ஆண்டு சொன்ன சேவல் கோருக்கு முன்னே என்னை மூன்று முறை மறுதலிப்பாய் என்று. எனவே அடுத்த நிமிஷமே சேவல் கூவும் பொழுது அடுத்த வசனம் சொல்கிறது, பேதுரு சேவல் கூவுவதற்கு முன்னே என்னை மூன்று தரம் மறுதலிப்பாய் எடுத்து என்று இயேசு தன்னிடத்தில் சொன்ன வசனத்தை நினைத்து கொண்டு வெளியே போய் மனம் கசந்து அழுதான் என்று பார்க்கிறோம். சொல்லுங்க, நான் சொல்ல வர காரியம் என்னன்னு சொன்னா, மரணபரியந்தம் நம்மை நடத்துகிற தெய்வம் நமக்கு உள்ள உண்மையுள்ள தெய்வம், நம்ம கரம் பிடித்து நடத்துகிற தெய்வனாய், நம்மை கண்ணீரை துடைக்கிறவனாய், வேதனை மாற்றுகிறவராய், நம்முடைய எல்லா தேவைகளை சந்திக்கிற தேவனாய் நம்முடைய காரியத்தை நம்முடைய வாழ்க்கையிலே இருந்து கொண்டு வந்திருக்கிறார். ஆனால் இந்த சூழ்நிலையில நாம் தேவனை விட்டு பிரிந்து போகிற பொழுதுதான் மற்ற காரியங்கள் நமக்கு உணர்த்தும் போது, உணர்வு அடையும் போது நாம் மனங்கசந்து நாம் செய்த தவறுக்காக தேவ சமூகத்துல மனங்கசந்து அழுகிற அந்த எண்ணம் நமக்கு வேண்டும். இதுதான் முக்கியமானதான காரியம். மரண பரியந்தம் நடத்துவதற்கு இது இந்த நம்மை நாமே சோதித்தறியுதல், நமக்குள்ளே நாம் செய்த தவறை உணர்ந்து ஒத்துக்கொண்டு நாம் தேவனுக்குள்ளாய் மீண்டும் திரும்புதல் மிக முக்கியமானவருக்கு. எனவேதான் இதே பேதுரு எப்படி மனங்கசந்து அழுது தேவனிடத்துல அவன் மறந்து சேர்ந்து கொண்டானோ, பிற்பாடு பின்னாட்களில் அவன் பார்க்கிறோம். அந்த பேதுரு பத்தி குறித்ததான காரியங்கள் ஆறாம் அதிகாரம் யோவான்ல அறுபத்தி எட்டாம் வசனம் சொல்கிறது, அறுபத்தி ஏழு சொல்கிறது, அறுபத்தி எட்டு சீமோன் பேதுரு அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே என்று சொல்லுகிறார். அப்போ இந்த பேதுரு சொல்கிறார், நீங்களும் போய்விட மனம் இருக்கிறீர்களா என்று இயேசு கேட்கிற பொழுது சீமோன் பேதுரு உடனடியா சொல்றார், ஆண்டவரே, யாரிடத்துல போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே என்று. நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று விசுவாசித்து அறிந்தும் நிற்கிறோம், விசுவாசித்தும் அறிந்து நிற்கிறோம் என்று ஒரு தைரியமாய் சொல்லுகிறது இந்த இடத்துல பார்க்கிறோம். நித்திய ஜீவ வசனங்கள் நம்மிடத்தில் உண்டு. அந்த நித்திய ஜீவ வசனங்கள் தான் நம்மை அவரோடு கூட அந்த நித்தியத்திற்கு அழைத்து செல்கிறது. அதுதான் நம்மை மரண பரியந்தம் நம்மை நடத்துகிற ஒரு காரியமாய் காணப்படுகிறது. எனவேதான் இந்த பேதுரு யோவானும் ஒரு முறை அழைத்து செல்லும் பொழுது அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்க முடியும். தேவாலயத்துல பிரவேசிக்க பிரவேசிக்கிற பேதுரு யோவானும். எனவேதான் அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரத்தில் நம்ம பார்க்கிறோம், தாயின் வயிற்றிலிருந்து பாணியாய் பிறந்ததானே ஒரு மனுஷன் சுமந்து கொண்டு தேவாலயத்துக்குள் கொண்டு வந்து நிற்க வைக்கிறார்கள் பிச்சை கேட்கும்படியாக. அந்த மனிதர்களை பார்த்து இந்த பேதுரு யோவான் சொல்றான், நோக்கி பார்த்து அவன் அவர்களிடத்தில் ஏதாவது கிடைக்கும் என்று எண்ணி அவனை நோக்கி பார்க்கிறான். அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளவைகளை உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எழுந்து நடவென்று சொன்னான். வலது கையை அவனை பிடித்து தூக்கிவிட்டான். உடனே அவன் கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. அவன் குதித்து எழுந்து நின்று நடந்தான். நடந்து குதித்து தேவனை துதித்துக் கொண்டு அவரோடு கூட தேவாலயத்திற்குள் பிரவேசித்தான் என்று பார்க்கிறோம். எவ்வளவு பெரிய மகத்துவமான ஒரு காரியமாய் இந்த இடத்துல காணப்படுகிறது. இந்த தேவனை மறுதளித்ததானே இந்த பேதுரு, தேவனை யாருன்னு சொல்லி சத்தியம் பண்ணின சபித்த ஒரு மனுஷன் இந்த பேதுரு. ஒரே ஒரு காரியம், தன்னை தன்னை தானே சுய பரிசோதனை செய்து கொண்டு தன் தவறை உணர்ந்து தன்னை தானே நிதானித்தறிந்ததான காரியங்களிலே அது நிமித்தமாக தேவன் அவனை திரும்ப அவன் அவரோடு சேர்த்து கொண்டு பெரிய காரியங்களை செய்தார். நமக்கு தெரியும், இந்த தேவனுடைய நிழல் பட்டு சுகமடைந்தவர்கள் மரித்தவர்கள் உயிர்த்தெழுந்தவர்கள் உண்டு. கிறிஸ்துவனுடைய நிழல் பட்டு உயிர்த்தெழுந்தார்கள் என்று கூட இல்லை. ஆனால் இந்த பேதுருடைய நிழல் பட்டு சுகம் பெற்றார்கள் என்கிறதானே ஒரு சத்தியம் நமக்கு இருக்கிறது. எனவே இந்த கால வேளையில நம்முடைய வாழ்க்கையிலேயும் சில நேரங்களில சில பிரச்சனைகளில நாமும் தேவனை விட்டு தூரம் போகிற காரியங்கள் நேரங்கள் உண்டு. ஒருவேளை இந்த காலவேளையில இந்த சத்தியத்தை கேட்கிற அருமையான சகோதரி சகோதரியே, சில சூழ்நிலை நிமித்தம் தேவனை விட்டு நீங்கள் பிரிந்திருக்கலாம். பல தேவனுக்கு குறித்த காரியத்துல நான் முறுமுறுத்திருக்கலாம். இது என்னால செய்ய முடியாது, இது முடியாது, இதற்கு நான் போக மாட்டேன், செயல்பட மாட்டேன்னு சொல்லி எந்த விதத்திலாவது ஒரு தேவனுக்கு பிரியமற்ற ஒரு காரியத்தை சொல்லி செஞ்சிருக்கலாம், சொல்லியிருக்கலாம். ஆனால் தேவன் நம்மை மரண பரியந்தம் நம்மை நடத்துகிற தேவன் நமக்கு உண்டு. தைரியமாக எந்த சூழ்நிலையிலும் தேவனை மாத்திரம் நம் கரம் பிடித்து நாம் நடக்கும் பொழுதுதான் தேவன் நம்மை மேன்மையாக நன்மையாக நடத்துகிற தேவனாய் காணப்படுகிறார். எனவே நாம் இந்த தேவனை நாம் நம்மை தொடர்ந்து நம்முடைய இரட்சகராக கிறிஸ்துவாக நாம் ஏற்றுக்கொள்கிற பொழுது நம்மை அவர் மரண பரியந்தம் நம்மை நடத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். வெளிப்படுத்தல இரண்டாம் அதிகாரத்தினுடைய பத்தாம் வசனத்தை நம்ம பார்க்கிற போது, நீ புறப்படுகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே, இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான், பத்து நாள் உபத்திரப்படுவீர்கள், ஆனாலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். என்ன சொல்ற, மேற்கு மேல இருக்கிற காரியங்கள் எல்லாம் சில பாடுகள், சில வேதனைகள், சில துக்கங்கள், சில சூழ்நிலை நமக்கு நம்மை தேவன் நடத்தக்கூடும். ஆனாலும் அந்த உபத்திரங்களில நாம் தேவனுக்கு சாட்சியாய், தேவனுக்கு சத்தியத்திற்கு சாட்சியாய் ஆதாரமாக நாம் நிற்கிற பொழுது, சத்தியத்தை மாத்திரம் சார்ந்து நிற்கிற பொழுது தேவன் நமக்கு கொடுக்கிறதானே ஒரு ஆசீர்வாதம். நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன் என்று வாக்கு கொடுத்தார். அல்லேலூயா. இந்த ஜீவ கிரீடத்தை தருகிற தேவன் அவரோடு கூட யாரு கொடுப்பாங்க கிரீடம்? ஒரு ராஜாக்கு. அந்த ராஜா. எனவேதான் வெளிப்படுத்தல் ஒன்று ஆறுல நம்மை ராஜாக்களாய் ஆசாரியர்களாய் மாற்றுவேன் என்று சொல்லுகிறதை நம்ம அந்த இடத்துல பார்க்க முடியும். தமிழத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய ரத்தத்தினால் நம்முடைய பாவங்களை நம்மை கழுவி நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களுமாக நம்ம அவருக்கு மகிமை வல்லமை என்னைக்கு உண்டாயிருப்பாக அந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம். எனவே இந்த தேவன் நம்முடைய தேவன், இந்த கிறிஸ்து நம்முடைய தேவன், இந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். இடையில சில பிரச்சனைகள், சூழ்நிலைகள், அதான் சொன்ன உலகத்துல ஓத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்ன ஜெயம் பெற்ற ஜெய கிறிஸ்துவாகிய தேவன் நம்மோடு கூட நமக்கு முன்பாக செல்கிறார். நாம் அவருக்கு பின் சென்று நாம் அந்த நித்திய ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொண்டு அவரோடு கூட நித்திய நித்தியமாய் வாழ தேவன் நமக்கு தொடர்ந்து கிருபை செய்வாராக. ஆமென்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
ஆமென். ஸ்தோத்திரம்.